Pamban தூக்கு பாலத்தை திறக்கிறதுக்காக நரேந்திர மோடி அவர்கள் இலங்கையில இருந்து பாம்பன் ஹெலிபோர்ட்டுக்கு வந்து இறங்கின உடனே ஃபர்ஸ்ட் அண்ணாமலை எங்க அவர் அப்படின்னு பார்த்து அவர்கிட்ட கை குலுக்கி பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமாக தான் மற்ற தலைவர்கள்கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து நேரடியாக போய் பாம்பன் தூக்கு பாலத்தை திறந்து வைத்த நரேந்திர மோடி அவர்கள் அதுக்கப்புறமா அங்கே இருந்து ராமேஸ்வர திருக்கோயில ராமநாத சுவாமியை தரிசனம் பண்றதுக்காக நரேந்திர மோடி அவர்கள் போயிருந்தாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம அண்ணாமலை அவர்கள் கிட்ட நரேந்திர மோடி அவர் நடந்துகிட்ட விஷயம் அங்க இருந்த எல்லாருக்குமே, முக்கியமா பாஜகவினர்கள், அதே போல ஒரு சில திமுக எம்பிக்கள் அவங்களும் வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலை கிட்ட நடந்துகிட்ட விதம் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது ராமநாத திருக்கோயிலுக்கு உள்ள போன நரேந்திர மோடி அவர்கள் அங்க அவர் கூட அதிகபட்சமா செக்யூரிட்டி, அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர் மட்டும்தான் அங்க இருந்தாரு. வேற மூத்த அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லை. முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அவர்கள் கூட அண்ணாமலை அவர் மட்டும்தான் பின்னாடியே, அதே போல சுவாமியை தரிசிக்கிறப்ப அங்கேயும் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் நின்றுகிட்டு இருந்தாரு. ஸோ அந்த காட்சிகள், அந்த வீடியோவை தான் நீங்க இப்ப இங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஸோ இதை பார்க்குறப்ப நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாம நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் மற்ற யாருமே கூட இல்லாம அண்ணாமலை அவர் மட்டுமே தொடர்ந்து பின் தொடர்ந்து மோடி அவர்கள் கூடவே வந்திருக்க முடியாது. ஏன்னா பின்னாடியே நிறைய செக்யூரிட்டிங்க இருக்காங்க. அவங்க கூடவே இன்னொரு செக்யூரிட்டி போல தான் அண்ணாமலை அவர்கள் கூடவே பின் தொடர்ந்து நரேந்திர மோடி அவர் கூடவே வராரு. ஸோ இதை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே மோடி அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் தான் பின்னாடியே, அதாவது மோடி அவர்கள் பின்னாடியே அண்ணாமலை அவர்கள் பின் தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. அவர் சொல்லாம நிச்சயமா அண்ணாமலை அவர்கள் மற்ற யாருமே இல்லாம மோடி அவர் பின்னாடி அண்ணாமலை கண்டிப்பா போயிருக்க முடியாது. ஸோ இதுல இருந்து பார்க்குறப்ப அங்க வந்த தலைவர்கள் எல்லார விட அண்ணாமலை அவர் மேல மோடி அவர்கள் கூடுதல் மரியாதை, கூடுதல் நம்பிக்கை வச்சு கூடவே மோடி அவர் கூடவே அண்ணாமலை அவரை வச்சிருக்காரு. இது கண்டிப்பா திமுக எம்பிக்கள், அதே போல பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பா ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும்.